Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
இன்னைக்கு ஜலதோஷம் இல்லாதவங்க யாருமே இல்லை. அதுலேயே நிறைய வருஷமாக கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இதில் ஆப்ரேஷன் பண்ணியும் குணமாகாமல் இங்கே வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. கேன்சர் மாதிரி சுச்சுவேஷனில் கூட ஸ்டேஜ் 3 வரைக்கும் எங்களால் விஷயங்களை ரிவர்ஸ் பண்ண முடியுது. இன்னைக்கு தெருவுக்கு ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர்ன்ற வந்துருச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இன்னைக்கு ஆயுர்வேதத்தில் நிறைய வியாதிகளை எங்களால் குணமாக்க முடியும்னு உறுதியாக சொல்ல முடியும்னா, மெட்டபாலிசம் அடி வாங்கினாலே நம்மளுடைய வீரியத்துக்கு தேவையான சத்து கிடைக்காது. டயபிட்டிஸ் அப்படின்றது இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டாக தான் அதிகபட்சம் இருக்குது. சின்ன குழந்தைங்கள் கூட நம்மளுடைய மருத்துவமனைக்கு டயபிட்டிஸோடைய ப்ரீ லெவலில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வர அளவுக்கு விஷயங்கள் மாறி இருக்கு. நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால ரொம்ப யோசிச்சு ஐயோ எனக்கு வராத வியாதி கூட நம்ம வர வச்சுக்கிறோம். டைஜஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி வந்து பேங்க்ரியாஸ் வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. காஃபி டீல எந்த விதமான ஒரு சத்தோ இல்லை அதனால உங்களுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படின்றது கிடையவே கிடையாது. நீல முக்கியமாக பிரச்சனைகள் வருது. இது அதிகமாக பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. சாப்பிடக்கூடிய விஷயங்கள் ஜெரிக்காம உடம்புலயே உட்கார்ந்துருக்கு இல்லையா, அது ஜாயின்ஸ்ல போய் உட்காரும் போது ஸ்டிஃப்னஸ் வருது. எதிர்ப்பு சக்தி அப்படின்றது தான் ஆயுர்வேதத்துடைய வேறே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த மருத்துவமனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது பாரம்பரியமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 11வது தலைமுறையாக பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்களுடைய ஹம்பிள் ஆரிஜின் வந்து மச்சிலிப்பட்டினம்ல இருந்தது. மச்சிலிப்பட்டினம்லேருந்து என்னுடைய கொள்ளு தாத்தா வந்து சென்னைக்கு அரவுண்ட் 1880s வந்தவர். அந்த 1850s நேரத்தில் உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு ஆந்திராலாம் ஒரே இடம். ஸோ அந்த மாதிரி இது நடந்தது. ஸோ எங்களுடைய இனிஷியல் பிகினிங்ஸ் டவுன்லேருந்து ஆரம்பித்து இப்போ பாரம்பரியமாக நான் ஃபேமிலியில் வந்து 11வது தலைமுறையாக இன்றைக்கி வந்து இங்கே இது பண்ணிட்டு இருக்கேன். 175வது வருஷம் இந்த 2025 வந்து எங்களுடைய 175வது வருஷம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஃபேமிலி ரன் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டியாக நம்ம வந்து இருக்கோம். மல்டி ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லும்போது ரெண்டு விதமாக பார்க்குறோம். ஒன், நம்ம எல்லா 32 ஸ்பெஷாலிட்டிஸ் நம்மளுடைய மருத்துவமனையில் நம்ம வந்து சிகிச்சை கொடுத்து அவங்கள வந்து குணப்படுத்துகிறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறோன்னா, நம்ம பல வகையான சிகிச்சைகளும் பண்ணிட்டு இருக்கோம். இன்பேஷண்ட், அவுட் பேஷண்ட், வீட்லேயே வைத்தியம் பார்க்கறது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் இன்றைக்கி பெரியவங்க தனியாக இருக்காங்க, பசங்க வெளியூரில் இருக்காங்க, இல்லை டைம் இருக்கிறதில்ல.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாம்பளும் வந்து வீட்டு வைத்தியமும் வந்து ஒரு இதுவாக கொண்டு வந்திருக்கோம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஆயுர்வேதாக்கும் இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கிலீஷ் மெடிசன்றது ஃபாஸ்ட் ரெமெடின்ற ஒரு விஷயத்துக்கு தான் போகிறாங்க. ஸோ நீங்கள் ஆயுர்வேதா அப்படின்ற போது நிறைய பேர் வராங்களா? ஸோ எப்படி, ஏன்
ஆயுர்வேதம் ஸ்லோ அப்படின்றது கிடையாது. ஆயுர்வேதம் வேற குணப்படுத்தி கொடுக்கறது. ஸோ உங்களுக்கு இமீடியட் ரெமெடிஸுக்கும் தேவையான மருத்துவங்கள் இருக்குது. உங்களுடைய வியாதியோடைய பலம் எங்கே இருக்குது, உங்களுடைய உடலுடைய பலம் எங்கே இருக்குது, இதை பொறுத்திருந்து சிகிச்சையோடைய டியூரேஷன் மாறுது. இதே தான் ஆங்கில மருத்துவத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் பேசிக்கலாகவே அந்த மாதிரி பிராண்ட் ஆயிரத்தே தவிர்த்து ஆயுர்வேதத்துலேயும் ஜலதோஷத்தில் 2 நாளில் நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும், ஜுரத்தையும் 2 நாளில் நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் நான் பார்க்கல.
வேரோட எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அது மாதிரி தீர்க்க முடியாத ஆங்கில மருத்துவத்தில் இருந்த ஒரு சில விஷயம் பிரச்சனைகளை வந்து ஆயுர்வேதத்தில் சரி பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக சார். இன்னைக்கு சிம்பிளான ஒரு விஷயம் எடுக்கணும்னா சைனசைட்டிஸ். இன்னைக்கு ஜலதோஷம் இல்லாதவங்க யாருமே இல்லை. அதுலேயே நிறைய வருஷமாக கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இதில் ஆப்ரேஷன் பண்ணியும் குணமாகாமல் இங்கே வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம மருத்துவத்தை ஒரு மண்டலத்துக்கோ 2 மண்டலத்துக்கோ தேவையான அளவுக்கு எடுக்கும்போது நல்ல முன்னேற்றம், நல்ல ரெசிஸ்டன்ஸ் பவர், திரும்பி அந்த பிரச்சனையில் அவங்க பாதிக்கிறதே இல்லை. இதே மாதிரி தலைவலி இந்த மாதிரி விஷயங்களையும் பார்க்கலாம். இது நான் சின்ன விஷயங்களில் சொல்லும்போது, பெரிய விஷயங்களில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஐபிஎஸ் இன்னைக்கு இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்ன்றது ஒரு காமனான பிரச்சனை. 5ல் 2 பேருக்கு இருக்கக்கூடியதாக பார்க்குறோம். அதில் கூட ஆயுர்வேதத்துக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்குது. இன்டெஸ்டைனல் மூமெண்ட்ஸு இதெல்லாமே நம்மளால் நல்லா ரெகுலேட் பண்ண முடியுது, நல்ல அப்சார்ப்ஷனை கொண்டு வர முடியுது. ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ், அக்னி, இன்னைக்கு ஆங்கில மருத்துவத்துடைய ஆராய்ச்சியின்படி உங்களுக்கு அக்னி பாதிச்சிருக்கு, அதாவது ஸ்டமக்கோடைய கட் லைனிங் பாதிக்கிறதுனால தான் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் வந்திருக்குன்றது ரிசர்ச் சொல்றது. இதை ஆயுர்வேதத்தில் அக்னி மூலம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ எங்களுடைய ஆட்டோ இம்யூன் சம்மந்தப்பட்ட சிகிச்சைகள் எல்லாமே இந்த அக்னியை திரும்பியும் நம்ம தூண்டி விடும்போது ஸ்டமக்கோடைய லைனிங், இன்டெஸ்டைனுடைய லைனிங் இது எல்லாத்தையுமே எங்களால் செட் பண்ணி கொடுக்க முடியுது. ஸோ நான் சொன்ன மாதிரி சின்ன வியாதியிலேருந்து பெரிய வியாதி வரைக்கும், கேன்சர் மாதிரி சுச்சுவேஷனில் கூட ஸ்டேஜ் 3 வரைக்கும் எங்களால் விஷயங்களை ரிவர்ஸ் பண்ண முடியுது. அதுக்கு மேலே எங்களாலையும் மெயின்டெனன்ஸ் தான் பண்ண முடியும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் கேன்சர் அப்படின்னு சொல்லி கேன்சர்னாலே வந்து தீர்க்க முடியாத வியாதின்றது ஒரு முத்திரையே குத்திட்டாங்க. ஸோ கேன்சருக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறீங்க? என்ன எத்தனை வகை ஸ்டேஜஸ் இருக்குது கேன்சருக்கு?
அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் கேன்சர் ரெண்டுத்துலேயுமே ஒன்று தான். ஸ்டேஜ் 1, 2, 3, 4 ரைட்டுங்களா? ஸோ 3, 4 என்றைக்குமே சேலஞ்சிங்காக தான் இருக்கும். 1, 2 மேனேஜபிளாக இருக்கும். இன்ஃபேக்ட் ரிவர்சபிளாக கூட இருக்கும் எந்த ஒரு மருத்துவமாக இருந்தாலும்.
எங்களோடது இயற்கையான வழிமுறையாக இருக்கும். உள்ள மருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும், வெளியில் சிகிச்சை பண்ண வேண்டியதாக இருக்கும். பஞ்சகர்மா அப்படின்றது ஆயுர்வேதத்தில் ஒரு தனிப்பட்ட ஒரு சிகிச்சை. இது வேற எந்த மருத்துவலையுமே இல்லாத ஒரு சிகிச்சை. இதில் இந்த 5 சிகிச்சைகள் மூலியமா உடலுக்கு அடி வேர்ல செல்லுலார் லெவலில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸையும் நம்மளால குறைக்க முடியுது. இந்த மாதிரி பாரம்பரியமான பல ஆயிரம் வருஷமாக வரக்கூடிய ஒரு சிகிச்சையை ஃபர்தராக என்ஹான்ஸ் பண்ணி இன்னைக்கு அதோட நாங்கள் சவுண்ட் தெரப்பி இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை சேர்த்து இன்னும் அதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்படின்றது தான் எங்களுடைய மருத்துவமனையில் சொல்வேன் நான்.
சார், அதே மாதிரி ஒரு டீப்பாக அந்த விஷயத்தில் போவோம். இப்போ ஒரு மருந்துன்னா வந்து பூக்கள்லேருந்தும் எடுக்கிறோம், எல்லாமே எல்லா பொருட்களும் இருக்கும்.
கரெக்டு.
இப்போ பூக்கள்ல இருந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் சில எம்எல் அப்படின்றதான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம்.
ம்
எக்ஸ்ட்ராக்டில் நிறைய வந்து இந்த மெடிக்கல் மாஃபியாவில் நிறைய விஷயம் இருக்குது.
ம்
ஸோ அந்த எப்படி வந்து அதை பார்க்குறீங்க நீங்கள் அந்த விஷயத்த?
ம் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்றது இன்னைக்கு ஏறிண்டு தான் இருக்குது அதோடைய இதில். பட் எங்களுடைய மருத்துவங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஒரு அளவுக்கு மட்டும்தான் மேலோட்டமாக பயன்படக்கூடிய ஒரு விஷயங்கள். மீதி எல்லாத்துலேயுமே அந்த வேறு பூ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பேசிக்ஸ் என்ன தேவையோ அதுலேருந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். பட் இங்கே ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. ஒரு டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் மூலியமாக அந்த வேரில் இருக்கிறத முழுசாக நம்ம வந்து ஒரு லிக்விடாக ஈஸியாக போர்ட்டபிள் பேராமீட்டர்ஸில் கொண்டு வருது. அது இருக்கிறதுல ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
இப்போது உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா எய்ட்ஸுக்கு மருந்தே கண்டுபிடிக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் வந்து பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் மருந்து இருக்குன்னு சொன்னதெல்லாம் செவி வழியாக கேட்டது உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்வேன். ஏன்னா எதிர்ப்பு சக்தி அப்படின்றது தான் ஆயுர்வேதத்துடைய வேறே. ஓஜஸ் அப்படின்றது ஆயுர்வேதத்தில் சொல்வோம். 7 தாத்துகள் தாண்டி அதோடைய எசன்ஸ் தான் இந்த ஓஜஸ். ஸோ அங்கே தான் எங்களுடைய சிகிச்சையவே பதங்கி இருக்கு. இன்னைக்கு ஆயுர்வேதத்தில் நிறைய வியாதிகளை எங்களால் குணமாக்க முடியும்னு உறுதியாக சொல்ல முடியும்னா இந்த 7 தாத்துகளுடைய வேரை நாங்கள் குணப்படுத்துறதுனால தான். ஸோ இந்த ஓஜஸ் வந்து இதோடைய டெரிவேட்டிவாக இருக்கும்போது உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை ஈஸியாக வளர்க்க முடியும்.
பார்த்தீங்கன்னா ஐவின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. எல்லாமே 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாலும் வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்க கஷ்டமாக இருக்குது. எல்லாம் ஐவியை தாண்டி போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏன்னா என்ன மாதிரி விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க?
இன்னைக்கு தெருவுக்கு ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர்ன்ற வந்துருச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு முக்கியமான 2 காரணங்கள் இருக்குது. ஒன், நமக்கு செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், நம்ம வேலை செய்கிறதே ரொம்ப கம்மி. அதனால மெட்டபாலிசம் அடி வாங்கியிருக்கு. மெட்டபாலிசம் அடி வாங்கினாலே நம்மளுடைய வீரியத்துக்கு தேவையான சத்து கிடைக்காது. இங்கே தான் மிஸ்ஸிங் ஜெர்னி. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேர் ஒரு அவேர்னஸோட கவனம் கொடுத்து நிறைய ஆக்டிவிட்டீஸில் எல்லாம் இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இறங்குனவங்களுக்கு மூணே மூணு அட்வைஸ் என்னன்னா, ஒன், அவங்க வந்து வெறும் எக்ஸசைஸ் பண்ணால் பத்தாது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு டயட்டும் இருக்கணும். மூணாவது மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டீஸும் இருக்கணும். எப்படி ஒரு பிரிண்டரில் இவ்வளோ தான் பிரிண்ட் பண்ண முடியும்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் கார்ட்லேஜை மாற்ற வேண்டியதாக இருக்கும், சர்வீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் அந்த அந்த தேவைகள் இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு நான் வந்து ரெகுலராக சைக்கிளிங் பண்ணுறேன்னு பண்ணிட்டு 6 மாசத்துல முட்டி வலியோடு வராங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாடரேஷன், மெயின்டெனன்ஸ், இந்த ஒரு பேலன்ஸ் அப்ரோச்சாக எடுத்துன்னு போனோம்னா நல்ல அவுட்கம் இருக்கும்.
ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இல்லாதவங்க இப்போ 5 பேரில் ஒரு 4 பேரில் 3 பேராச்சும் ரேஷியோவில் டயபெட்டிஸ்ன்றது பரவிடுச்சு. இந்த டயபெட்டிஸ்னால் என்ன, எதனால் வருது, ஸோ அதை க்யூர் பண்ணதுக்கான விஷயங்கள் என்னென்ன?
டயபிட்டிஸ் அப்படின்றது இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டாக தான் அதிகபட்சம் இருக்குது. சின்ன குழந்தைங்கள் கூட நம்மளுடைய மருத்துவமனைக்கு டயபிட்டிஸோடைய ப்ரீ லெவலில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வர அளவுக்கு விஷயங்கள் மாறி இருக்கு. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இருந்ததில்லை. இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ரொம்ப யோசித்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்கிட்டோம். இதுக்கு இன்னைக்கு ஒரு டெக்னாலஜி கூட ஒரு காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால ரொம்ப யோசிச்சு ஐயோ எனக்கு வராத வியாதி கூட நம்ம வர வச்சுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு டயபிட்டிஸ். ரெண்டாவது காரணம் அஃப்கோர்ஸ் ஜீரண சக்தியில வந்து பிரச்சனை, இல்லை தயாரிப்புலேயே பிரச்சனை. தயாரிப்புன்னு சொல்லும்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வயிறுக்கு சேர்ந்து அதை வந்து பலமாக மாறணும், அதுதான் தயாரிப்பு. ரெண்டாவது லாஜிஸ்டிக்ஸ், அதாவது உருவாக்கின அந்த பலம் நம்ம வயிறுலேருந்து தேவையான இடத்துக்கு போகணும். இந்த ரெண்டு இடத்துல பிரச்சனைகள் இருக்கக்கூடியது. ஆயுர்வேதத்தில் இதை முழுசாக ரிவர்ஸ் பண்ண முடியும். அங்கே தான் பஞ்சகர்மாவுடைய முக்கியத்துவம் இருக்குது. அண்ட் எங்களுடைய அப்ரோச் கூட லிவர், பேங்க்ரியாஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பலப்படுத்தி நம்ம சுகரை குணப்படுத்துகிறோமே தவிர்த்து அதுக்கு வந்து ஒரு பேப்பர் வெயிட் மாதிரி ஒரு மருந்தை கொடுத்து நம்ம உட்கார வைக்கிறது கிடையாது.
பேங்க்ரியாஸ் ஒழுங்காக செயல்படலைன்னா தான் சுகர்ன்றது வருமா?
முக்கியமாக. ஸோ அதை தான் நம்ம வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இன்னைக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து பல இடத்துல ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஆங்கிளில் தான் நம்ம வந்து பேங்க்ரியாஸை ஆக்டிவேட் பண்ணி விடுறோம். ஸோ that அதோடைய ஃபங்க்ஷனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகட்டும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து நம்மளால் குறைக்க முடியும். ஸோ இதுக்கு தான் டீடாக்ஸ் அப்படின்ற ஒன் டே டீடாக்ஸ் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது எங்கள் ஹாஸ்பிட்டலில். டைஜஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி வந்து பேங்க்ரியாஸ் வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அதை இன்னைக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. லிவருக்கு நிறைய இது இருக்குது எல்லா ஆங்கிள்ஸ்லேயும். அண்ட் ஆயுர்வேதால We are the king of liver அப்படின்ற மாதிரி தானே.
உலகளாவே பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ், கேன்சர் தான் பார்த்தீங்கன்னா வந்து பெரிதளவு பேசப்படுது. மருந்து வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே கிடைக்கலன்றாங்க. எய்ட்ஸுக்கு மருந்தே இல்லை, பட் ஆனால் கேன்சருக்கு மருந்து ஓரளவு ஸ்டேஜில் இருக்குன்றாங்க.
உண்மைதான் சார். அதாவது இது வந்து ஆங்கில மருத்துவன் உடைய கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது. பட் இயற்கை மருத்துவத்தில் ரெண்டுத்துக்குமே நல்ல வைத்தியங்கள் இருக்குது. ஆயுர்வேதத்தில் கேன்சருக்கு அர்புதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் நம்ம வந்து இது பண்ணுறோம். அதே எய்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓஜக்ஷயம் அப்படின்றது சொல்லுவோம். ஸோ இந்த யோஜக்ஷயம், ராஜக்ஷ்மம் இந்த மாதிரி வியாதிகளை எப்படி குணப்படுத்துகிறோமோ அப்படி தான் இந்த எய்ட்ஸை வந்து நம்ம குணப்படுத்தி நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்துட்டுருக்கோம்.
இப்போது இந்த மூலிகைகள் அப்படி பற்றி பேச போனாலும் சித்தர் வழியிலும் சரி எல்லாமே வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்போ அழிந்து வரும் மூலிகைகள்னு சொல்ல போனால் எதனா வந்து உங்களுக்கு என்ன தெரியுமா?
அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் எங்களுடைய மருத்துவ பயணத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன் கிட்டத்தட்ட இன்னைக்கு பெண்களுக்கான வரக்கூடிய ஒவ்வொரு வியாதிக்கும் ஒரு அருமையான ஒரு மருந்து வந்து அசோகா. அசோகா இல்லாத மருந்தே இல்லை. ஆயுர்வேதமாக இருக்கட்டும், சித்தாவாக இருக்கட்டும், எல்லா மருத்துவத்திலையும் இதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு காலத்தில் அந்த ஒரு மருந்து இல்லாமல் நம்ம வேற வேற இடத்துலேருந்து அந்த பொருளை வந்து நம்ம வர வச்சு அந்த மாதிரி நம்ம மேனேஜ் பண்ண வேண்டியது. இன்னைக்கு அதுக்கு ஒரு சிஸ்டம் வந்து அந்த மரத்தோடைய அந்த பார்க்கை மட்டும் கட் பண்ணி அதை திரும்பியும் 6 மாசத்துல வளர விட்டு இந்த மாதிரி சிஸ்டம்ஸை மாற்றி அதே பொருள்களை இன்னைக்கு ஒரு சப்ளை கண்டினியூஸாக இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே வந்திருக்கு.
சார், இந்த காஃபி டீ அதை பற்றிலாம் சொல்கிறாங்க இல்லையா? காஃபி டீ இல்லாத குடிக்காதவங்க யாரும் கிடையாது. டீ கடைகளும் அதிகமாக இருக்குது. இந்த காஃபி டீனா குடிக்கலாமா முதல்ல?
ஒரு மருத்துவராக என்ன கேட்டிங்கன்னா நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா காஃபி டீல எந்த விதமான ஒரு சத்தோ இல்லை அதனால உங்களுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படின்றது கிடையவே கிடையாது. இந்த பழக்கங்கள் வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் 8 to 12 hours working hours இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு தேவையாக மாறி இருக்கு தவிர்த்து அண்ட் ஒரு சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா மாறி இருக்கு. இன்னைக்கு எல்லா விஷயங்களும் ஒரு டீ கடையில தான் நடக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பழக்கமாக வந்தது தான் இது. உண்மையிலேயே பார்க்கணுன்னா வயிற்றுக்கு ஒரு 2 வேளைக்கு மேலே நம்ம சாப்பாடே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலை கட்டால. பட் நம்ம 8-10 மணி நேரம் வேலை செய்யறதுனால அங்கங்கே கரெக்டான ரசாயனங்கள், இன்னைக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை பற்றி நிறைய பேசுகிறாங்க இல்லையா? க்ரீன் டீலேருந்து பிடிச்சது நிறைய பேர் இதை சாப்பிட்றதே அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குன்றதுக்காக தான். பட் க்ரீன் டீயை விட பல விதமான விஷயங்கள் இருக்குது. அதாவது இப்போது அம்லால பார்த்தீங்களாலே பெரிய நெல்லிக்கால உங்களுக்கு 291 அதுதான் அதோடைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல். ஸோ அந்த அளவுக்கான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல் இருக்கும்போது நம்ம இயற்கையான வழிமுறைகளாக அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த பொருட்களை யூஸ் பண்ணோன்னா நமக்கு அந்த அந்த அளவுக்கு வேலை செய்ய முடியும். எப்படி உடம்பு 8 மணி நேரத்துக்கு தான் வேலை செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. பட் நம்ம அதை 14 மணி நேரம் வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரசாயனங்களை உள்ளே கொண்டு வரணும். நான் இப்போ தான் ஜீவாமிர்தம் பற்றி பேசினேன், இப்போ நெல்லிக்காய் பற்றி பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய சாப்பாடில் இருந்தாலே நிறைய விஷயங்கள் நல்லா பேலன்ஸ் பண்ண முடியும்.
முடக்குவாதம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து tamil அதுவும் ஒரு வியாதியாக இருக்குது. ஒரு 100ல் வந்து 5 பேர் 6 பேர் இருக்காங்க. ஸோ முடக்குவாதம்னா என்ன? இங்கே அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கா? ஸோ என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட், எவ்வளோ நல்லா சரியாகும்?
நீல முக்கியமாக பிரச்சனைகள் வருது. இது அதிகமாக பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த மெனோபாஸை தாண்டி வரக்கூடிய ஒரு விஷயம். ஆக்சுவலி இதை வந்து வராமையே தவிர்க்க முடியும். அதுக்கு ரகசியம் என்னன்னா, பெண்கள் வந்து அந்த 42 43ன்னு வரும்போதே அந்த நேரத்துலேருந்தே கொஞ்சம் அதிகமாக கவனம் கொடுத்து ரெகுலராக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க, கால் சம்மந்தப்பட்ட எக்ஸசைசஸ்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு முடகவாதம் அப்படின்றது வரணுன்ற அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு அதோடைய தன்மை இருக்கு.
ரொமட்டோ ஆர்த்ரைட்டிஸ்ன்றாங்களா, அதெல்லாம் என்னது?
ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நல்லா ரிவர்சபிள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுதான் முடக்கவாதம். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் ஆயுர்வேதத்தில் ஆமம் சொல்கிறோம். ஆமம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள் ஜெரிக்காம உடம்புலயே உட்கார்ந்துருக்கு இல்லையா, அது ஜாயின்ஸில் போய் உட்காரும் போது ஸ்டிஃப்னஸ் வருது. அதனால தான் ஏர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்க. காலையில் நிறைய கஷ்டப்படுவாங்க, மெதுவாக போக போக அது விஷயங்கள் செட் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நம்ம அதை நல்லா ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஆயுர்வேதத்தில் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்குது. 6 மாதத்துலேருந்து ஒரு 9 மாதம் ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அது ஒரு முறை குணமாயிடுத்துன்னா வேற ஒன்றும் நீங்கள் திரும்பி பார்க்கணுன்னு அவசியமே இருக்காது. Basic maintenance, life style changes, இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது.
உடல் பருமன்.
முன்னாடி ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருந்தது, இன்னைக்கு ஆக்டிவிட்டீஸே இல்லை. கம்ஃபர்ட் வந்து வேற லெவலில் இருக்குது. உட்காந்து நம்ம பேசுனாலே ஒரு சுவிட்ச் ஆன் ஆகுது, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேலை செய்யுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இதுதான் உடல் மர்மத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக பார்க்குறோம். ஜீரண சக்தியை தூண்டி விடும்போது இந்த கொழுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தானாகவே செட் ஆயிடும். அண்ட் கொழுப்பு ஒரு எதிரி கிடையாது, உடலுக்கு தேவையான ஒரு விஷயம். எப்படி எர்த்திங் அப்படின்ற ஒவ்வொரு பில்டிங்குக்கும் இருக்கோ, அப்போதான் ஷாக் அடிக்காமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த கொழுப்பு வந்து உடலுக்கு தேவையான ஒரு விஷயம். அதுதான் உங்களுக்கு எர்த்திங் கொடுக்கும். அந்த எர்த்திங் கொடுத்தது அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்லா இருக்கும். ஸோ இங்கே உடலை பொறுத்த வரைக்கும் எர்த்திங் அப்படின்னா HDL கரெக்டாக இருக்கணும். HDL வந்து ஹை டென்சிட்டி லிபிட்ஸ், இது ஈஸியாக ஜெரிக்க முடியும், பட் தேவையான அளவில் இருக்கணும். நான் இன்னைக்கு ஒரு 1000 பேஷண்ட்ஸ் பார்க்குறேன் அப்படின்னா இந்த 1000 பேஷண்ட்ஸில் ஒரு 10 பேருக்கு தான் அந்த ஹெச்டிஎல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கே தவிர்த்து மீதி எல்லாருக்குமே குறைவாக இருக்குது. WHO parameters பிரகாரமே இந்த ஹெச்டிஎல் வந்து 40லேருந்து 60க்கு இருக்கணும். நாங்கள் ஆயுர்வேதத்தில் 60 கிட்ட மெயின்டைன் பண்ண சொல்கிறோம். அப்போதான் தேவையில்லாத கொழுப்பு அதாவே உடம்புலேருந்து வெளில தள்ளிடும். ஆயுர்வேதா அப்படின்றது ஒரு ஸ்லோ வைத்தியம் அப்படின்றது கிடையாது. இதை நீங்கள் எல்லாருமே எப்படி பார்க்கணுன்னா, இயற்கையான வழிமுறையில் வேரோட ஒரு குணப்படுத்துகிற ஒரு மருத்துவமாக பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். எல்லாத்துக்குமே பல வருஷங்கள் பல மாதங்கள் அப்படின்ற ஒரு பேச்சு இல்லாமல் 2 நாள் 5 நாள் வைத்தியம் கூட இருக்குது. உங்களுடைய உடலுக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன தேவையோ அது எங்களுடைய மருத்துவமனையிலையும் எங்களுடைய பிரான்ச்சஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நாங்கள் வந்து பார்த்துட்டுருக்கோம். அண்ட் இதுக்கு தேவையான அனைத்து சௌகரியங்களையும் நாங்கள் வந்து சேர்த்து வச்சுருக்கோம். Ayurveda is about consistency. தொடர்ச்சியாக நம்ம கரெக்டாக கவனிச்சோன்னா விஷயங்கள் தன்னாவே மாறும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.